இன்றைக்கி வந்து வெங்காயம் இல்லாத சட்னிங்க. வரமிளகா அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த வரமிளகா சேர்த்துக்கோங்க. நாலு பழமான தக்காளி எடுத்திருக்கேன். மூணு பல் பூண்டு, ஆனால் இது நல்லா பெரிய பூண்டாக இருக்குது. மூணு பல் பூண்டு, சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு ஆறு பூண்டு சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. நாங்கள் அரைக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும் நைஸாக. இது நல்லெண்ணெயில் தாளித்தா நல்லாயிருக்கும். நான் இப்போ நல்லெண்ணெயில் தான் தாளிக்க போகிறேன். வெறும் தக்காளி, மிளகா, வெள்ளைப்பூடு போட்ட சட்னி. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடித்ததுக்கப்புறமா உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இதில் கொஞ்சமாக சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அதை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தக்காளி சட்னி. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சட்னி ஒரு ஸ்பூன் வச்சுட்டே நம்ம அஞ்சு தோசை சாப்பிட்றலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தோசை வச்சாச்சு. இந்த சட்னி வைக்க போகிறேன். கொஞ்சமாக நல்ல எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ இருக்குது. சும்மா பத்து தோசைனாலும் சும்மா சல்லுன்னு சாப்பிட்லாங்க. சுடுதுங்க, மாறிடுச்சு கொஞ்சம். சூப்பரான தக்காளி சட்னி. வெங்காயமே இதுக்கு தேவையில்லை.
சின்ன பல்லு பூண்டாக இருந்துச்சுன்னா ஆறு பல் சேர்த்துக்கோங்க. இது பெருசாக இருந்தனால நான் மூணு பல் சேர்த்துருக்கேன். நாலு பழமான தக்காளி, அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த வரமிளகா. நம்ம வரமிளகா போட்டு அரைக்காட்டி வெறும் மிளகாய்த்தூள் வச்சுருந்தோம்னா ஒரு ஸ்பூன் போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும், நல்லா கலராக இருக்கும் பார்க்க. இது வந்து நான் வெறும் நான் வந்து வரமிளகா போட்டே அரைச்சிருக்கேன். ரொம்ப சூப்பரான தக்காளி சட்னி. இதுக்கு பேர் தாங்க உண்மையிலே தக்காளி சட்னி. நம்ம வெங்காயம் எல்லாம் போட்டுட்டு அதை தக்காளி சட்னின்னு சொல்கிறோம். ஆனால் இதுதான் ஒரிஜினல் தக்காளி சட்னி. நீங்களும் வச்சு உங்கள் வீட்டில் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.